இசை, நாடகம் அப்படிங்கிற முத்தமிழ் வளம் பெற்றது தான் அந்த திரைப்படக்கலை. இத்தகைய வளம் மிக்க திரைப்படத்துறையில் வந்து தன்னோட கவிதை துறையின் மூலம் வளம் பெற்றவர் தான் கவிஞர் கண்ணதாசன். அதில் நம்மளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. தமிழ் திரைப்படத்திற்கு பல பாடலாசிரியர்கள் பாடல்களை எழுதி குவித்தாலும் அவர்களுக்கெல்லாம் மகுடமாக மணிமுடியாக திகழ்பவர் தான் நம்மளோட கண்ணதாசன். கண்ணதாசனோட பாடல்கள் வந்து தமிழ் திரையுலகில் வந்து ஒரு தனி இடம் பெற்றிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த இடத்துலையும் கற்பனையோடையும் உணர்ச்சியோடையும் அந்த பாடல்களை புனைபவர் தான் கவிஞர் கண்ணதாசன். அதில் நம்மளுக்கு எப்போவுமே ஒரு பெரிய தாக்கம் இருக்கும். அதனால தான் நான் காளிதாசன் கண்ணதாசன் தொடர இப்போவும் நிறுத்தாமல் உங்களுக்கு எல்லாருக்கும் வழங்கிட்டுருக்கேன். ஏன்னா கண்ணதாசன் மேலே அவ்வளோ காதல், கண்ணதாசன் பாடல்கள் மேலே அவ்வளோ காதல். அதனோட விளைவு தான் உங்களுக்கு நான்.